நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரித்தானிய பிரதமர் தெரேசா மேயிற்கு இடையிலான சந்திப்பு வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவிற்கு இடையிலான உறவுகள் மற்றும் பிரெக்சிட்டிற்கு பின்னரான வர்த்தக வாய்ப்புகள், பாதுகாப்பு, புலனாய்வு ஒத்துழைப்புகள், நேட்டோவின் எதிர்கால பேச்சுக்கள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், பிரெக்சிட் நடவடிக்கை பிரித்தானியாவுக்கு சிறந்தது, இதனால் வர்த்தக வாய்ப்புகள் அதிகரிக்கும் என தெரிவித்தார். அத்தோடு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வர்த்தக வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது கடினமானது என்பதை தொழிலதிபராக இருந்தபோது தாம் அறிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த தெரசா மே, அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டதும் அமெரிக்காவுக்கு அழைத்தமைக்கு நன்றியும் தேர்தலில் வெற்றி பெற்றமைக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் நேட்டோ படையின் பின்புலமாக 100% டொனால்ட் ட்ரம்ப் செயல்படுவார் என்றும் தெரேசா மே உறுதியளித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் பொறுப்பேற்றதன் பின்னர் அவரை சந்திக்கும் முதலாவது வெளிநாட்டுத் தலைவர் தெரேசா மே என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரித்தானியா வருகை தர வேண்டும் என்று தெரசா மே அழைப்பு விடுத்திருந்த நிலையில் எதிர்வரும் ஜூன் மாதம் பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்வதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.